Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமா அவர்கள் வந்து மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு நடத்த போறோம், அதற்கு அதிமுகவையும் அழைக்கிறோம், வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி, இது தேர்தல் அரசியலோட இதை நம்ம இணைத்து பார்ப்பதா அல்லது மது விலக்கில் உடன்பாடு இருக்கக்கூடிய கட்சி என்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய அழைப்பா?
எங்களை பொறுத்தவரையில வந்து எங்களோட நிலைப்பாடு வந்து படிப்படியா வந்து அதாவது கடைகளுடைய எண்ணிக்கை குறைத்து மது விலக்கு வந்து பூர்ணமா அமல்படுத்துன்றதுதான் எங்களுடைய கொள்கையும் கூட. அந்த அடிப்படையில் தான் அம்மா வந்து ஆட்சியில் இருந்தபோது வந்து பல கடைகள் வந்து மூடப்பட்டது. அதே போன்று ஆனால் எடப்பாடி ஆட்சி காலத்தில் வந்து கடைகள் வந்து மூடப்பட்டது. ஆனால் இந்த ஆட்சியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தேர்தல் வாக்கு தேர்தலுக்கு முன்னாடி வாக்குறுதி அவங்க அள்ளி வீசிட்டாங்க. அதாவது வந்து பூர்ண மது விலக்கு வேணும்னு சொல்லி கொடி பிடிச்சிட்டு போராட்டம் பண்ணிட்டு தேர்தல் வாக்குறுதியாகவும் சேர்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மது க மது குடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக்குன்னு தான் இவங்களுடைய ஒரு பெரிய வந்து வரலாறு கூட. மது குடித்து தமிழ்நாடு வந்து ஒரு பெரிய அளவுக்கு சீரழிவு என்ற அந்த எண்ணத்தோட வருவாய் தான் கூடிச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் கோடியிலேருந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து வருவாய் கூடியது. இதுதான் இந்த அரசனுடைய அந்த சாதனை. அப்போ தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றல ஒரு பக்கம், அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட வந்து Thirumavalavan அவர்கள் வந்து அது VCK தலைவர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த மாநாடு நடத்துறது ஒரு வரவேற்க தகுந்த விஷயமா இருக்கு. ஏன்னா ஒரு பொது நோக்கம் அது. அந்த பொது நோக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி மாநாடு நடத்துவது என்பது நல்ல விஷயமா இருக்குன்னு சொல்லி அவர் வந்து எங்களுக்கு அழைப்பு விடுத்ததும் ஒரு நல்ல விஷயம்தான். ஆனாலும் அந்த அழைப்பு விடுத்ததை அடுத்து கலந்து கொள்வது குறித்து எங்களுடைய கட்சியினுடைய கட்சி முடிவு செய்யும், கட்சியினுடைய தலைமை தான் முடிவு செய்யும். எனவே நான் இன்னும் இந்த நேரத்தை வந்து கருத்து கூற இயலாது ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசியல் சொல்றீங்க நீங்க. அரசியல்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போவே திமுகவில் கூட்டணிக்குள்ள ஒரு புகைச்சல் ஏற்பட்டு போச்சு. அதாவது ஒரு நீர் பூத்த நெருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மேலே பார்த்தா தெரியல, ஆனால் உள்ள பார்த்தா புகஞ்சிட்டு இருக்குது. அது என்னைக்கு வெடிக்கும்னு தெரியல. அதனால வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கண்டிப்பா வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறுவதற்குரிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரி.
ஆனா இதை திரும்ப திரும்ப சார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பிருந்தே அதிமுக இதை தான் கூறிட்டு வர்றாங்க சொல்றீங்க.
ஆ
ஆனா அப்படி ஒண்ணும் அந்த திமுக கூட்டணியிலேருந்து எந்த கட்சியும் அதிமுக பக்கம் வரலையே சார்.
இல்லை, இப்போ அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க இல்லையா, அதனால வந்து அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் கூட்டணி பொறுத்தவரையில அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுல வந்து நீடிக்கிறதா இல்லையான்றதை முடிவு செய்வாங்க திமுக கூட்டணியில. ஆனால் பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏன்னா ஆட்சி இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இருக்கு, அதோட செயல்பாடுகள் மொத்தம் மூணு வருஷத்துல மோசம், இப்போ ஒரு ரெண்டு வருஷம் இன்னும் மோசமா போகுது. அப்படி இருக்கும்போது எப்படி ஓட்டிட்டு இருப்பாங்க? அதனால அந்த கூட்டணியில வந்து பிளவு ஏற்படுது. சட்டமன்ற தேர்தல் வர, பார்லிமெண்ட் தேர்தல் வர. சட்டமன்ற தேர்தல் அப்போ வந்து நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா அப்படி தானே பல காலகட்டங்களை கடந்து சட்டமன்ற தேர்தலில் பல கட்சிகள் கூட்டணி இருந்திருக்கு. அது மாதிரி வந்து அந்த அந்த ஒரு நிலைமையில வந்து பல கூட்டணி கட்சிகள் அதுங்க அங்கிருந்து கூட்டணி கட்சிக்கு வெளியேறி எங்கூட வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்தெந்த கட்சி வருதுன்றது வந்து கட்சியினுடைய க கூட்டணி சேர்த்ததெல்லாம் வந்து கட்சியும் கட்சி தலைமை தான் முடிவு செய்யும்.
ஆனா இது பாஜக எதிர்ப்பு கொள்கை கூட்டணி அப்படிங்கறதுல ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட எல்லாருமே அதை தான் சொல்றாங்க, திமுக கூட்டணியில இருக்கிறது. அப்ப நீங்க வந்து பாஜகவுடைய எதிர்ப்பு வீரியமா இருக்குமா, இவங்களை நம்பலாமான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
இப்போ நாங்கள் மட்டும் நான் இல்லை நான் இல்லை நான் இப்போ நாங்கள் மட்டும் என்ன, அது மாதிரி சும்மா ஒரு கருத்தை வந்து பிம்பத்தை வந்து பரப்பி விட்றாங்க. எங்களை பொறுத்தவரையில் திமுக அப்படி பார்த்தா அஞ்சு வருஷம் வந்து சோலையாக அவங்களோட வந்து ஆட்சி பண்ணாங்க. அவங்க திரு கருணாநிதி யார், ஸ்டாலினுடைய அவங்க அப்பா என்ன சொன்னார், மத சக்தியோட எந்த காலத்துக்கும் கூட்டணி சொல்லி மூணு மாதம் நாங்கள் வெளில வந்தோம்னா மூணு மாதம் போய் ஒட்டிக்கினாரு. அதனால் இன்றைக்கி திமுக வந்து பிஜேபியோட நெருங்கிட்டு இருக்கு, அதுவும் கூட்டணி கட்சிக்கு தெரியும் ஒரு பக்கம். ஆனால் நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, எங்களை பொறுத்தவரை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, அவ்வளோதான். நேற்றுக்கு இல்லை, இனி என்றைக்கும் இல்லை. அதையும் பூஜை தெளிவுபடுத்திட்டாரு, கட்சியும் தெளிவுபடுத்திடுச்சு. இதுதான் எங்கள் நிலைப்பாடு. எந்த காலத்தும் ஒட்டு இல்லை, உறவு இல்லை, தெளிவாக இருக்கும். அதில்
சரி, நீங்க இந்த பூரண மதுவிலக்குங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல் அப்ப திமுக வாக்குறுதியா அதை கொடுக்கலையே சார், படிப்படியா குறைப்போம் அப்படின்னு தானே சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் அதை வந்து அவங்க முழக்கத்தை வச்சாங்க பூரண மதுவிலக்குன்னு.
சரி, இல்லை இல்லை இப்போ முடிவு வந்து திருமதி கனிமொழியும் திரு ஸ்டாலின் என்ன போர்டு பிடிச்சாங்க? பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தானே சொன்னாங்க. அந்த இது வாசகம்
வாக்குறுதியில இல்ல இல்ல பேச்சுல சொன்னாங்களா, பரப்புரையில சொல்லியிருக்காங்க.
வாக்குறுதி வாக்குறுதி இருந்தால் என்ன, பிளக்கார்டு வாசகம் போர்டு பிடிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. எல்லாம் நாங்கள் இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய், முப்பத்தஞ்சுல நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இருக்கு ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இதான சாதனை. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் தான் தெளிவாக சொல்லிட்டோமே, படிப்படியாக வந்து மதுவிலக்கு வந்து படிப்படியாக கடைகளை குறைக்கணும். அதே போல் பூர்ண மதுவிலக்கு எங்களுடைய கொள்கை. அதே நேரத்தில் இன்றைக்கி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, டாஸ்மாக்கு இன்றைக்கி எஃப்எல் டூ லைசன்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மணமகிழ் மன்றம் சொல்லிட்டு மூணாயிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த அடிப்படையில் வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னா, அப்போ குடியை வந்து ஊக்கப்படுத்தி இதை குடிகாரனா தமிழ்நாடு ஆக்கணும் தானே, குடிச்சோறு ஆக்கணும் தானே அரசுடைய எண்ணம். அப்போ வந்து அந்த கொள்கைக்கு தேர்தல் வாக்குறுதிக்கு மீறி செயலாளர் இருக்குது.
சரி, இப்ப VCK அதிமுக பக்கம் வரும்னு நம்பிக்கை இருக்கா சார்?
இல்லை, அரசியலில் பார்த்தீங்கன்னா எல் எதுவுமே வந்து இது இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அது கட்சி தான் முடிவு செய்யணும், புரியுதுங்களா? அதான் அவங்க என்ன எங்களுக்கு என்ன எதிரியா சொல்லுங்க? எதிரியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்காலத்தில் எந்தெந்த கட்சியெல்லாம் வரும்ன்றத கட்சி டிசைட் பண்ணும், அவ்வளோதான்.
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு அதிமுக விசிகாவுடன் பேச்சு நடத்தியது. நாலு லோக்சபா சீட்டு ரெண்டு ராஜ்யசபா சீட்டுன்னு பேரம் பேசப்பட்டது அப்படிங்கிறத அவங்க தரப்புல இருந்து, விசிகா தரப்புல இருந்து சொல்றாங்க.
ஆ
ஆனாலும் நாங்க வந்து அதிமுகவை நம்ப முடியாது, அவங்க எந்த ஒரு உறுதியான நிலைப்பாட்டிலையும் இல்ல, எங்களுடைய தலித் பிரச்சனைகளுக்கு அவங்கள்ட்ட தீர்வு இருக்கான்னா, அதிமுக கிட்ட தீர்வு இருக்கான்னா இல்ல, அப்புறம் எதை நம்பி நாங்க அவங்க கிட்ட போறதுன்னு கேள்வி கேக்குறாங்களே.
ஆ இன்னைக்கு தலித்துங்க இன்னைக்கு தாக்கப்படுவது, இன்னைக்கு அவங்க வந்து இப்போ கொல்லப்படுவது, அதே போன்று அந்த விடுதி அதுலேயும் பூட்லேயும் போய் மலத்தை வச்சிருக்காங்க. இன்னும் வேங்க வயலுக்கு வந்து இன்னும் க கண்டுபிடிக்கல. இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பெரிய அளவு தலித் எதிர்ப்பு அரசாக இன்னைக்கு இருக்கு. ஆனால் நாங்கள் அப்படியா? நாங்கள் எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட மக்களும் சரி, அதே போல் சமயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசு என்ற வகையில தான் எங்களுடைய அது வந்து ஒரு ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அது உண்மை இல்லை. அது அதனால்
இல்ல, இந்த பிரச்சனையில அதிமுக என்ன செஞ்சுச்சுன்னு கேக்குறாங்க சார். வேங்கை வயலோ மேல்பாதியோ இந்த மாதிரி பிரச்சனையில அதிமுக என்ன செஞ்சாங்கன்னு கேக்குறாங்க.
என்னங்க இல்லை, இங்கே இப்போ எங்களை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா கடுமையான எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம் இல்லையா? கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம். ஒவ்வொரு செயலும் வந்து இந்த அராஜக அரசு வந்து இந்த மாதிரி ஒரு ஆதிதிராவிட மக்களுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்க எதிர்ப்பு வந்து எதிர்ப்பான செய் செய்யும்போது உரிய வந்து அந்த கண்டன குரல்கள் முழுமையான அளவுக்கு எழுப்பப்பட்டு அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டிய என்னைக்கும் வந்து ஒரு உரிமை குரல் எழுப்புகின்ற வகையில் தான் எங்களுடைய செயல்பாடு எங்களுடைய.
சரி சார், நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் எப்படி இருக்குன்னு.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி sir.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.